ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர மகாபெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்கள், காஞ்சி மகான் தொடர் நிச்சயம் உங்களை அடுத்த தலைமுறையோடு சேர்ந்து ஆன்மீகத்தில் முழுமையாக உங்களை ஈடுபடச் செய்யும் என்கின்ற நல்ல எண்ணமும் நல் நம்பிக்கையும் எங்களுக்கு உண்டு. காரணம், இந்த தொடரை பொறுத்தவரை இதுவரை பெரியவர் பற்றிய சொல்லப்பட்ட தொடர்களிலிருந்து மாறுபட்டது. ஏனென்றால் பிறப்பு, வளர்ப்பு, சந்நியாசம் இவற்றோடு மட்டுமல்லாமல் சின்ன சின்ன சுவைமிகு செய்திகள் தேடி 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 நாடி நாடி புத்தகங்கள், பெரியவரோடு இருந்தது, பெரியவர்களோடு வாழ்ந்த பக்தர்கள், அனுபவம் பெற்றவர்கள், அவர்களிடத்தில் கண்டு கேட்டு சென்று நாடி பார்த்து படித்து கேட்டதையெல்லாம் தொகுத்து வகுத்து உங்களுக்காக வழங்குகின்றோம். இதனுடைய நோக்கம், இப்படி ஒரு மகான் இந்த மண்ணுலகில் வாழ்ந்திருக்கிறார் என்பதை நாம் அணு அணுவாக உணர வேண்டும். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி சுமார் 55 ஆண்டுகளுக்கு முன்பு. என்னதான் இன்றைக்கு பக்தி மார்க்கம் வளர்ந்திருந்தாலும் நான் சில விஷயத்தை உடைத்து சொல்கின்றேன். பக்திக்குள்ளேயே பல பிரிவுகள் இருக்கிறது. சைவம், வைணவம், வைணவத்துல கிளைகள், சைவத்துல கிளைகள், ஸ்மார்த்தா, வைஷ்ணவா, அந்த சன்னியாசிகள் குருமார்களில் சில பேதங்கள் எல்லாம் இருக்கிறது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எல்லாம் நாம் பேசுகின்றோம், நடப்பது. ஆனால் எல்லோரும் ஓர் குலம், எல்லோரையும் ஓர் நிலையில் பார்த்த ஒரு மகான் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அவருக்கு சைவ வைணவ பேதமே கிடையாது. எத்தனை வைஷ்ணவர்கள் அவருக்கு டிவோட்டி தெரியுமா? நான் இப்ப நடந்த ஒரு செய்தியை சொல்றேன். 60 வருஷத்துக்கு முன்னாடி சென்னை பக்கத்துல, என் நினைவு சரியா இருக்கும்னா, சோழவரம் பகுதியில ஒரு பெரிய வைணவ தம்பதியர், பள்ளி ஆசிரியர், கணவன் மனைவி ஆசிரிய பணியை அறப்பணியே, அதற்கே உன்னை அர்ப்பணிங்கிற மாதிரி வாழ்ந்தவா. பெரிவாளுடைய பரம டிவோட்டி. நின்னா பெரியவா, உட்காந்தா பெரியவா. அவெல்லாம் சாதாரணமாக கேசவா, நாராயண, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிங்கமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா சொல்லாம உட்கார் நாராயணாம்பாங்க, எந்திருந்தா வாசுதேவாம்பாங்க, படுத்தா கோவிந்தாம்பாங்க. வைஷ்ணவர்களுடைய அந்த நாமத்திற்கு அவ்வளவு வலிமை உண்டு. அதான் நாராயணனை விட நாராயண நாமம் பெருசும்போம். அதனால்தான் ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர்வார். அப்படி நாமத்தின் மீது ஃபெய்த்து கொண்டவா.
எப்போதும் பெரியவா நாமத்தை சொல்லிகிட்டே இருப்பா. அவளுக்கு பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்றது, பெரியவா படத்துக்கு பூஜை பண்றது, அணுக்க தொண்டர்கள் பெரியவாளுக்கு. அவரின்றி ஓனணுவும் அசையாதுங்கிற மாதிரி எதை செஞ்சாலும் பெரியவா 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 பெரியவா. ஆனா பெரியவாவை பார்த்ததே கிடையாது. அதுதான் அதுல பியூட்டி. இப்படி நாட்கள் சென்று கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் அதிகாலை பொழுது ஒரு 3, 3:20 இருக்கும். அந்த ஆசிரியர் தன் கணவனை எழுப்பி சொல்றா, திடீர்னு பெரியவா நம்ம மாத்துக்கு வந்து நீ பூஜை புனஸ்காரம்னா செய், நாமத்தை சொல்லிகிட்டே இருக்க, உன் பூர்ண கும்ப மரியாதையை ஏத்துன்ட்டு உன் ஆற்றுல 2 நாள் தங்கிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னார். அவர் சிரிச்சுட்டே சொன்னாராம், நீ கண்ணப்ப நாயனார் சிறு தொண்டர் கதை படிச்சிருக்கோம், புள்ளைக்கறியும் கண்ணையும் கொடுத்த வாழ்வுடைய தெரியும், குலசேகர ஆழ்வார் சரித்திரம் தெரியும். நம்ம சாதாரண ஒரு சதப்புண்டை எடுத்த மனுஷன் எதையுமே வாழ்க்கையில துறக்கல. சாட்சாத் அந்த பரமேஸ்வரனுடைய பரம பக்தர்னு நம்மளா சொல்லிக்கிறோம். அவர் ஏத்துண்டாரான்னு தெரியாது, அவர் நம்மாத்துக்கு வர்றது. ஆனா அதிகாலை கனவு பழிக்கும்பா, சரி போய் காரியத்தை பாரு. இது நடந்துட்டே இருக்கு. நாட்கள் ஓடியது. ஆனா இவா நாம சொல்வதோ பெரியவா மேல பக்தி கொஞ்சம் கூட குறைவில்லை, கொஞ்சமும் கூட. மேடம் கண்ட கனவுலேருந்து சரியா 3 மாசம் கழிச்சு ஒரு நண்பகல் வேலையில 2 பெரிய வேத படித்த ரொம்ப ஆஜானுபாவா இருந்த ஒரு 2 பேர், ரொம்ப அனுஷ்டானங்கள் எல்லாம் தாங்கியவர்கள் 2 பேர் வந்து ஆசிரியர் வீடு இதுதானான்னு கேட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு நேராக உள்ள வந்தோடனே இவாளுக்கு வியப்பு, யாரு என்ன, நாங்கள் ஸ்ரீமடத்தை சேர்ந்தவா, நம்முடைய காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் திருவேங்கடமுடையான் பகுதியை தரிசிச்சுட்டு திருப்பதியிலேருந்து சென்னையை நோக்கி பாத யாத்திரை போறார். அப்படி போற வழிகள்ல அங்கங்க 2 நாட்கள் தங்கி பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிட்டு தான் பயணத்தை தொடங்குறார். இந்த சோழவரத்துக்கு வரும்போது உங்க ஆத்துல 2 நாள் தங்கி பூஜை செய்யறதா பெரியவான்னு நினைக்கிறா. சில அடையாளங்களை சொல்லி அதுக்கு இந்த வீட்டுல அனுமதி உண்டா வரலாமான்னு கேட்டு ஸ்ரீமடத்து பேரெல்லாம் வந்து கைங்கரிய செய்ய போறா, அதுக்காக கேட்டு வர. விக்கிச்சு போயிட்டா, விக்கிச்சு போயிட்டா, விக்கிச்சு போயிட்டா. கரும்பு தின்ன கூலியா, கடவுள் வீட்டுக்கு வர்றதுக்கு கொடுப்பின வேணும்ல. தடபுடல் ஏற்பாடு, ஊரே விழா கூடம் சோழவரமே. இப்ப உள்ள சோழவரம் பெரிய கார்பரேட் ஆயிடுத்து. அப்போ ஒரு கிராமிய சூழல் 60 ஆண்டுகளுக்கு. தான் கண்ட கனவு 3 மாசத்துக்கு முன்னாடி நனவா நடக்கிறது. அந்த தெருவே கோலம் போட்டு வண்ண கோலம் தோரணம் எல்லாம் ஊரே விழா கோலம். பெரியவா எல்லாருடைய மரியாதையும் ஏத்துண்டா வீட்டுக்கு வாசலுக்கு வராராம். பூர்ணகும்ப மரியாதையோட அப்படியே தார தாரையா ஆனந்த கண்ணீர் கொட்டுறது.
அந்த கணவன் மனைவிக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். முறையா பஞ்சகஜம்லாம் வச்சு கட்டிண்டு, இவங்க மடிசார் கட்டிண்டு, நெற்றி நிறைய திருமண் இட்டுண்டு நாராயணான்னு சொல்ல வேண்டிய அந்த எல்லாம் ஒண்ணுதான். நாராயணன் ஒண்ணுதான், சிவன் ஒண்ணுதான், ஐயப்பன் ஒண்ணுதான், அனுமன் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். அவாவா மனச பெரியவா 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 ஜெய் ஜெய் சங்கரான்னு போட்டுட்டே இருந்திருக்கான். வந்து அப்படி அந்த அந்த பூர்ணகும்ப மரியாதையை அக்செப்ட் பண்ண பெரியவா கிட்டக்க கேட்டாரா, என்ன ஏதோ கனவு கண்ட மாதிரி இருக்கா, கனவு பளிச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஆத்துக்குள்ள போனாராம். அப்படியே அந்த அன்னைக்கு சர்வேஸ்வரன் என்ன சிசிடிவியில பார்த்த மாதிரி இருக்கு இல்லை இன்னைக்கு. அப்ப ஃபெய்த்தோட நம்பிக்கையோட கடவுளை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தால் ஓராயிரம் அடி நம்மை நோக்கி வருவான். அதுக்கு நீங்க கண்ணீரால பன்னீரால அபிஷேகம், பூஜை புனஸ்காரம், ஆகமம் நியமம் ஒன்றும் கிடையாது. ஆத்ம சுத்தத்தோட ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். நாதனை தங்கள் உள்ளத்தில் இல்லத்தில் அடைத்தார்கள் என்று. இது நடந்தது என்றால் நமக்கும் நடக்கும், பெரியவருடைய அருள் கிடைக்கும். நாமத்தை நம்பிக்கையோடு உச்சரிப்போம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.